அண்ட சராசரமும் ஆளும் பரமேஸ்வரன் அருளால் உங்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையட்டும். 21-2-2025 பிப்ரவரி வெள்ளிக்கிழமை, உத்தராயணம், குரோதி மாசி மாதம் 9ஆம் தேதி. இன்று நவமி. இன்று காலை 9:41 முதல் நாளை காலை 10:46 வரை. இன்று உலக தாய்மொழி தினம். நல்ல நேரம் காலை 9:30 to 10:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 12:30 to 1:30, மாலை 6:30 to 7:30. Rahu காலம் 10:30 to 12. குளிகை 7:30 to 9. யமகண்டம் 3 to 4:30. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். கும்பலக்னம், இருப்பு 3 நாளிகை 29 வினாடி. சூரிய உதயம் 6:33. கரணன் 1 to 3. திதி இன்று காலை 9:40 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:47 வரை அனுஷம், பின்பு கேட்டை.
சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மோர் தென் 1 மினிட் வீடியோ எங்களோட சேனலுக்குள்ள பாருங்க. நன்றி, வணக்கம்.
நாமயோகம் இன்று காலை 9:15 வரை வியாகாதம், பின்பு ஹர்ஷணம். கரணம் இன்று காலை 9:40 வரை கௌளவம், பின்பு இரவு 10:13 வரை தைதுளம், பின்பு கரசை. அமிர்தாதி யோகம் இன்று பிற்பகல் 1:47 வரை சித்தயோகம், பின்பு மரணயோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:47 வரை அஸ்வினி, பின்பு பரணி. நேத்திரம் இன்று முழுவதும் ஒருகன். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆதாயம், ரிஷபம் ஆதரவு, மிதுனம் தோல்வி, கடகம் போட்டி, சிம்மம் லாபம், கன்னி பெருமை, துலாம் பயம், விருச்சிகம் நற்செயல், தனுசு மகிழ்ச்சி, மகரம் கீர்த்தி, கும்பம் சாதனை, மீனம் வாழ்வு. நினைவு நாள் விடுதலை போராட்ட வீராங்கனை ராணி சென்னம்மா நினைவு தினம். பொன்மொழி: பிறரை நம்பி வாழ்பவர்களுக்கு வறுமை என்றும் இருந்து கொண்டே இருக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.